சென்னையில் பெரும் வெள்ளம் தண்ணியை தத்தளிக்கும் மக்கள் என் தலைவரே சென்னையில் ஒண்டியும் எப்போ மழை பெஞ்சாலும் தண்ணி தேங்கி நிற்கிது அதுக்கு என்ன தலைவரை காரணம் கூவத்தில் உள்ள போய் குப்பையை போட்டால் அப்புறம் நம்ம குஞ்சிருக்கிற இடத்துல தான் தண்ணி வரும் அதை ஒன்றும் தடுக்க வாய்ப்பில்லையா தலைவரே ஏன் இல்லை மாஸ்க் போடாமல் போகிறவன கூப்பிட்டு ஃபைன் அடிக்கிறது மாதிரி ஹெல்மெட்டு போடாமல் வரவனை கூப்பிட்டு ஃபைன் அடிக்கிறது மாதிரி ரோட்டில் குப்பையை கொட்டுறவனே கூப்பிட்டு ஃபைன் அடித்தாதான் தடுக்கலாம் ஏங்க அது வெளிநாட்டுல சாத்தியம் நம்ம நாட்டுல சாத்தியமா தம்பி உங்களை ஆளுங்க ஒரு ரூல்ஸையும் கொண்டு வர நம்ம நம்ம நாடுன்னா குப்பையை குப்பைய எச்சி துப்புறீங்க அப்புறம் வீட்டுக்குள்ள தண்ணி வந்தா கத்துறீங்க அண்ணா ரொம்ப அருமையா சொன்னீங்கன்ன வெளிநாட்டுல குப்பையை கொட்டினா வேலையும் போயிரும் வேலை பார்த்த சம்பளமும் போயிரும் அதே நம்ம நாட்டுல குப்பைய கொட்டினா நாடு நாசகம் போகுங்கிறது எவனுக்குமே தெரியல சென்னையில இருக்கிற குப்பையை மட்டும் அப்படியே அள்ளுனா ஐநூறு கிராமத்தை அப்படியே போட்டு மூடலாம் அந்த அளவுக்கு இருக்குது குப்பை எந்த ஏரிக்கு போனாலும் குப்பை எந்த ஏரியாவுக்கு போனாலும் குப்பை தலைவர அப்ப குப்பை சென்னையில வண்டிதான் கிடக்குங்கிறியலா சென்னையில தான் குப்பை இருக்குன்னு சொல்லல குப்பை மேலதான் சென்னையா இருக்குன்னு சொல்றேன் பிளாஸ்டிக் தான் தடை பண்ணிட்டாங்களே தலைவரு பிளாஸ்டிக்கே தடை பண்ணிட்டாங்கப்பா ஆனா பிளாஸ்டிக்கை தயாரிக்கிற கம்பெனி என்ன தடை பண்ணலையப்பா அப்படின்னா இதுல அரசியல் இருக்குன்னு சொல்றீங்களா தலைவர் இதுல அரசியல் இருக்குன்னு சொல்லல தம்பி நம்ம நாட்டை சுத்தமா வச்சுக்க நமக்கும் கடமை இருக்குன்னு தான் சொல்றேன் அண்ணா குப்பை எங்க இருந்து உருவாகுது குப்பை தானா உருவாவல தம்பி மனிதனோட ஆடம்பர வாழ்க்கைக்காக அவனே தான் குப்பை இவ்வளவு விவரமா பேசுறீங்களே எங்க இருந்தியா இத்தனை நாளா என்ன மாதிரி பேசுறவன் பல பேர் இருக்கிறான் நம்ம நாட்டுல எங்களை எவன் மதிக்கிறிய மழை பெஞ்சாலே பிரச்சனை தாங்க தம்பி மழையை ஏன் பிரச்சனையா பாக்குறீங்க மழையே பெய்யாம கஷ்டப்படுறாங்க சோமாலிய நாடு பேஞ்ச மலையை தேக்க வைக்க தெரியாம கஷ்டப்படுது நம்ம நாடு ஒரு ஒருத்தனுக்காவே பெய்யும் மழை ஒட்டுமொத்தமாவும் பெய்யும் மழை நம்ம ஒழுங்கா இருந்தா தலைநகரத்துல இருக்கிற தண்ணி தானா வடிவீங்க சென்னையில மழை பெஞ்சதுன்னா செம்பரம்பாக்கம் ஏரிய திறந்து விடுறதும் அதே கோட காலத்துல தண்ணி இல்லைன்னா சென்னை மக்கள்லாம் தண்ணி காண்டி பறந்து உழுவுறதும் வழக்கமாக போயிட்டுங்க அடா ஆமாங்க நீங்க சொல்றது சரிதாங்க தண்ணியில தத்தளிக்கிறதும் சென்னை மக்கள் தான் தண்ணி இல்லாம தவிக்கிறதும் சென்னை மக்கள் தான் அப்ப கிராமத்துல பிரச்சனையே இல்லைங்கிறீங்களா தம்பி அது சென்னையில தான் நியூஸு கிராமத்துல நடந்தா அதெல்லாம் அவங்களுக்கு கால் தூசு கிராமத்தெல்லாம் கண்டுக்க மாட்டாங்கய்யா சென்னையில் ஆயிரம் பேர் வந்து போற இடம் தான் கவனத்தை செலுத்துவாங்க கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் நிவாரணம் வாங்கி நிம்மதியா இருக்கிறாங்க சென்னையில இருக்கிறவங்களுக்குலாம் என்ன கிடைக்குது கிராமத்துல இருக்கிறவங்க நிலம் வச்சுருக்குறாங்க நிவாரணம் வாங்குறாங்க தான் பிளாட்டை போட்டு நோட்டை வாங்குறீங்கல அப்புறம் இருந்து நிவாரணம் கிடைக்கும் அடுக்குமாடி குடியிருப்புல இருக்கிறப்ப அருமை தெரிய மாட்டேங்குது ஆத்துல குளத்துல உள்ள தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ள தான் கிராமத்தோட அருமை தெரியுது ஒரு ஓரமாக நின்று ஓலாவை புக் பண்ணி ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்க்குறது தான் வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க ஆனால் இயற்கையோடு சேர்ந்து வந்தால் தான் இன்னொரு தலைமுறையே இருக்குன்னு ஏயா உங்களுக்கு தெரியலை வேலை பார்க்காம இயற்கையாக பார்த்துக்கிட்டு இருந்தா சோறு யாரும் சொந்தக்காரனை வந்து போடுவான் அவங்களுக்கு வேலைக்கே போவானான்னு சொல்லலையா சுயநலமாக இருக்காம பொதுநலமாக இருக்குன்னு தான் சொல்கிறேன் யோ நீங்க திண்ணையில உட்காந்து சென்னையை பார்த்து பேசுறீங்க ஒரு நாள் அங்கே இருந்து பாருங்க உங்களுக்கு தெரியும் தம்பி கடனாலி ஏரியா என்ன வர்ற புயல வழியிலே தடுக்க வழி இல்லையா வழி இருக்கு தம்பி ஏன் இல்ல கடல்கர ஹோரத்துல பனை மரங்கள் வளர்ந்தா புயலோட வேகத்தை அது கட்டுப்படுத்தும் பெரும் அளவல பாதிப்பு இருக்காது என்னங்க சொல்றீங்க பனை மரத்துக்கு அவ்வளவு பவரா ஆமா தம்பி நீ கஜா புயல்ல பார்க்கலையா ஆயிரம் மரங்கள் அடியோட சாஞ்சப்ப பனைமரம் மட்டும் அசையாம நிக்கு தம்பி அது மட்டும் இல்லையா இந்தியாவோட தேசிய மரமான ஆலமரத்தையே அக்க அக்கா பேத்துட்டு போனது கஜா புயல் ஆனா நம்ம தமிழ்நாட்டோட மாநில மரத்தை ஒரு மட்டைய கூட கொடுக்க முடியா அதான் நம்ம பனைமரம் அப்பா மரத்துக்கு அவ்வளோ போறோம் தம்பி புயலுக்கு மட்டும் இல்ல கோடை காலத்திலயும் கை கொடுக்கும் பனை சொல்றேன் கேட்டு தெரிஞ்சுக்க ரெண்டு ஏக்கர் நிலம் வச்சிருக்கிறவன் ஒரு பனைமரத்தை வளர்த்தானா நிலத்தடிப்பு நீரை பூரா சேகரிச்சு வச்சுக்கும் பனை ஏ அப்பா பனை மரத்துக்கு இவ்வளவு பவரா தம்பி பனைய பத்தி சொன்னது பத்து பாயிண்ட் தான்ப்பா இன்னும் பலகோடு பாயிண்ட் இருக்கு அப்ப நம்ம ஊர்லயே நாளைக்கே பனை மரத்தை நட வேண்டியதுதான் நட்டு தண்ணியை ஊத்தி நாட்டை நம்ம காப்பாத்துவோம் தம்பி நட்டா போதும் தண்ணியெல்லாம் எல்லாம் ஊத்த தேவையில்லை தானா வளரும் இது பனை அதை நட்டால் நம்ம நாட்டுக்கு வராது வினை